டிசம்பர் 5 உலக மண் தினம். ஒரு கால்பந்து மைதான அளவு மண் ஒவ்வொரு 5 நொடிகளுக்கும் அரிப்பு ஏற்பட்டு அழிந்து போய் வருகிறது என்று புள்ளி விவரம் தெரிவித்து வருகிறது. மண் அரிப்பால் மண்ணின் தரம் பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக உணவு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. மண்ணை அரிப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் அவசரத்தையும் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி உலக மண் நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஆரோக்கியமான மண் வளத்தை மேம்படுத்துவது, நன்மை பயக்கும் வகையில் மேலாண்மை செய்வது என்று நாளை ஐக்கிய நாடுகள் சபை அர்ப்பணித்துள்ளது. மண் அறிவியலுக்கான சர்வதேச சங்கம் எப்படி ஒரு நாளை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற அவசியத்தை 2002 ஐக்கிய நாடு சபை வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடு சபையின் துணை அமைப்பான உணவு மற்றும் விவசாய நிறுவனமும் உலக மண் நாளை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஆதரித்தது. உலக மண் நாள் அனுசரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்த முக்கியமான ஒருவரான தாய்லாந்து அரசர் பூமிபோல் அபுல்யோதேசின் பிறந்த நாளான டிசம்பர் 5 அவரை கௌரவிக்கும் விதமாக இந்நாளை உலக மண் நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது.